Welcome to jayakarthik channel. இன்றைக்கி வந்து லன்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் குக் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து சப்பாத்தி, வெங்காயம் தக்காளி போட்ட தொக்கு ஆல்ரெடி தேய்ச்சி வச்சுட்டேன். தேய்ச்சி வச்சதை கிருஷிவுக்கும் வந்து குக் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ நான் மட்டும்தான் வந்து சாப்பிட்ணும். ஏன்னா ரைஸ் வச்சேன் அப்படின்னா வந்து நிறையா வந்து மீந்து போகுது, நைட்டும் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது, குழம்பு ரசம் எல்லாம் வந்து கொட்டுற மாதிரி ஆயிடுது. அதனால் சரி சிம்பிளாக சப்பாத்தி, வெங்காயம் தக்காளி தொக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். காலையில் வந்து மஞ்சள் பூசணி போட்டு சாம்பார் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறமா தோசை. இன்னும் வந்து இப்போ ஸ்டடி ஹாலிடேஸ் தான் போயிட்டுருக்கு. 2 நாளாக ரொம்ப லேசியாக இருக்குது. அதனால் வந்து இதே மாதிரி தான் குக் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் வந்து ஒரு சட்னி தோசை, அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு குழம்பு ரசம், இல்லைன்னா வந்து குழம்பு ரசம், அதுக்கப்புறம் பொரியல். சப்பாத்தி வந்து நல்லா உப்பி வந்துட்டுருக்கு. சாஃப்டாக. இன்னைக்கு வந்து கிருத்திகைனால வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. இன்னைக்கு வெனஸ்டே, எங்களால் நான்வெஜ்ஜே சாப்பிட முடியல. அதனால நேத்திக்கு நைட்டு வந்து ஹோட்டலில் தான், சின்ன ஹோட்டலில் சிக்கன் 65 மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டோம் நேற்றுக்கு. முன்னாடிலாம் டெய்லி லன்ச் அப்படின்னா ரைஸ் தான் நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். குழம்பு ரசம் பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா வெரைட்டி தான் சாப்பிடணுன்னு தோணுது. ஒரு நாள் சப்பாத்தி, ஒரு நாள் வெஜ் பிரியாணி, ஒரு நாள் வெரைட்டி ரைஸ், அந்த மாதிரி தான் சாப்பிடணுன்னு தோணுது. ஒவ்வொரு பீரியட்லேயும் டேஸ்ட்டு ஒவ்வொரு மாதிரி மாறுது. டெய்லியும் சாதம் அப்படின்னா இப்போ எங்களுக்கு யாருக்கும் பிடிக்கிறதில்ல. அதனால தான் இந்த மாதிரி சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். கல்யாணம் ஆன புதுசில் சப்பாத்தி போடுறதுக்கே தெரியாது. சப்பாத்தி மாவு வந்து எப்படி பிசையணும்னு தெரியாது. ஹார்டாக இருக்கும். சப்பாத்தி போட்டாலும் ஹார்டாக தான் வரும், ரொட்டி மாதிரி இருக்கும். இப்போல்லாம் அது நினச்சி பார்த்தாலே ரொம்ப சிரிப்பாக இருக்குது எனக்கு. இப்போல்லாம் நல்லா சப்பாத்தி போட்டால் சாஃப்டாக உப்பி வர அளவுக்கு இப்போ வந்து ட்ரெயின் ஆகிட்டேன் நான். நான் வந்து சப்பாத்தி போட்டு ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் சப்பாத்தினா சாப்பிட்றாரு. அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் வீட்டில் சப்பாத்தி அப்படின்னா அவருக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுக்க சொல்லிகிட்ருப்பாரு. அதுவும் சிக்கன் குழம்பு சிக்கன் கிரேவி இருந்துச்சுன்னா கட்டாயம் நைட்டுக்கு வந்து சப்பாத்தி தான் வந்து வேணும்னு சாப்பிடுவாங்க. ஒரு ஸ்டேஜில் தோசை சேர்க்க மாதிரி சப்பாத்தி சேர்க்கவாவே எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் ஆகிட்டார். முன்னாடியெல்லாம் வந்து வெரைட்டிஸ் ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருந்தேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து கற்றுக்கிட்டேன். அண்ட் ஸ்நாக்ஸ் ஒரு ஸ்டேஜில் வந்து ஈவினிங் டெய்லியும் ஸ்நாக்ஸ் போட ஆரம்பித்தேன். பட் ரொம்ப ஆயிலி ஃபுட்டாக சாப்பிட்றாங்க, வீட்டில் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் மட்டும் தான் இப்போலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன்.
ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுண்டல், பிளாக் சுண்டலில் அந்த மாதிரி தான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருப்பேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஒரு 4 சப்பாத்தி, இதுவே அதிகம் தான், 2 சப்பாத்தி வச்சிருவேன்னு நினைக்கிறேன். சரி நைட்டுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கொஞ்சமாக பழைய சாதம் வச்சுருக்கேன். அதுதான் வந்து 2 சப்பாத்தி பழைய சாதம் சாப்பிட்டுக்கலான்னு இருக்கேன்.
அது என்னமோ தெரியல, இந்த பழைய சாதம் என்னை விடவே மாட்டேங்குது. 2 நாளைக்கு ஒரு தடவையாச்சும் சாதம் மிஞ்சிருது.
ஒரு 2 சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு துணி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா வந்து எதுவும் தண்ணி மாதிரியெல்லாம் எதுவுமே ஊறாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி தான் இருக்கும். எனக்கு வந்து 2 சப்பாத்தி, அதுக்கப்புறம் பழைய சாதம், கொஞ்சமாக பழைய சாதம் இருக்குது, அதுதான் எனக்கு.
இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் லிக்விட்ஸ் வந்துட்டுருக்கு. பட் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இதே மாதிரி நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அதே லிக்விட் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணுவோம். அப்போயும் நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். அதனால் நான் தேவையில்லாமல் எந்த காசு வந்து வேஸ்ட் பண்ணுறதில்ல, இந்த லிக்விட் அந்த லிக்விட் வாங்கி. அதே மாதிரி துடைக்கிறதுக்கும் நம்ம
சாதாரண துணி வச்சு தான் நான் துடைப்பேன். அதுவும் நல்லா க்ளீனாக தான் துடைப்பேன். இப்போல்லாம் டிஷ்யூ பேப்பர் வந்திருக்கு, அது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த vlog அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Vlog ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. இன்னொரு vlogல பார்க்கலாம்.